Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை உங்களோடு கூட நான் சொல்ல விரும்புகிறேன். எவ்ரி மந்த்து ஃபோர்த்து சாட்டர்டே, அதாவது ஆஹ், நமக்கு வந்துட்டு ஆஹ், துதி ஆராதனை நம்முடைய ஹெவன்லி மினிஸ்ட்ரிஸ் சபையில் இருக்கும், பரலோக துதி ஆராதனை சபையில் இருக்கும். அது இந்த மாதம் இருக்காது. ஏனென்று சொன்னால் ஆஹ், என்னுடைய மாமியார் மரித்து அவர்கள் அடக்கம் பண்ணப்பட்டு ஜெபக்கோட்டம் பல காரியத்தை நிமித்தம் நாங்கள் ரொம்ப பல மன உளைச்சலாக இருப்பதனால, பல வேதனையில் இருப்பதனால நாங்கள் இந்த துதி ஆராதனையை இந்த மாதத்தில் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம். அதனால் தயவுசெய்து ம இதுக்காக நான் வருந்துறேன். நீங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். அடுத்த மாதம் மாதத்தில் செகண்ட் சாட்டர்டே சீக்கிரமாக உங்களை சந்திக்கலாம். நம்ம எல்லோரும் மீட் பண்ணுவோம். யாரும் அஹ், சபைக்கிட்ட வந்து மீட்டிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து ஏமாந்துடாதீங்க. வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. ஒரு சின்ன ஜெபம் பண்ணுறேன். ஆண்டவரே, இந்த துதி ஆராதனை நடத்த முடியல, இதற்குரிய பலன் உம்முடைய பிள்ளைகளை அனுபவிக்க, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க. பொறுப்படு வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். காட் பிளஸ் யூங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.